இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் 12ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் தென் மாவட்டங்களில் கனமழையும் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் வருகின்ற தேதிகளில் இருக்கிறது. வரும் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி நாளை மறுநாள் காற்று சுழற்சியும் நாளை மறுநாள் இரவு காற்றழுத்த தாழ்வு நிலையும் தொடர்ச்சியாக அதற்கு வலு கிடைத்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால தாழ்வு பகுதி வரையிலும் முன்னேறி தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி 14ஆம் தேதி, தாழ்வு மண்டலம் குமரிக்கடல் 15ஆம் தேதி 16ஆம் தேதி இந்த தாழ்வு மண்டலம் டிப்ரெஷன் வரைக்கும் இதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நேற்றைய தினம் கணிக்கப்பட்டதன் அடிப்படையில் தாழ்வு பகுதி இன்றைய தினம் டிப்ரெஷன் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்குறோம். மேலும் இதோடைய நகர்வுகளை பொறுத்து தமிழகம் மற்றும் புதுவையில் குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகர்கின்றது. குமரிக்கடலிலிருந்து சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது மேலும் நெருங்கி வரும்போதும் அல்லது மன்னார் வளைகுடா பகுதிகள் நிலை பெறும் போதும் ஒட்டுமொத்தமாக தென் தமிழகம் முழுவதுமே கனமழையும் மிக கனமழையும் சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையலாம். இது எப்படி வந்தாலும் மழையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு சுழற்சியாக வந்தாலும் மிக கனமழையை கொடுக்கும், ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்தாலும் மிக கனமழையை கொடுக்கும், தாழ்வு பகுதியாக வந்தாலும் மிக கனமழை கொடுக்கும், டிப்ரெஷனாக தாழ்வு மண்டலமாக வந்தாலும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய டைமில் கொடுத்து கொண்டே இருக்கும். மேலும் இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இரண்டு சுழற்சிகள் தற்போதே. இன்னொரு விஷயம் என்னென்னா, மன்னார் வளைகுடா பகுதியில் அடுத்த 24 மணி நேரத்தில் புதிய சுழற்சி. இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு பிறகு புதிய காற்று சுழற்சி அங்கு ஒன்று. இப்போ இருவேறு காற்று சுழற்சிகள் ஒன்றாக இணைந்து ஒரு தாழ்வு பகுதி வரையில் முன்னேறும். இந்த காலகட்டத்தில் சூரியனின் குத்துக்கதிர் கன்னியாகுமரி முனையை தொடுகிறது, சரியாக தொடுகிறது. ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி இன்றைய தினம் கன்னியாகுமரியில் சூரியனுடைய குத்துக்கதிர் வருஷத்தில் 2 முறை கன்னியாகுமரி முனையை தொடும். ஒன்று இப்போது, இதற்கு பிறகு ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பருக்குள்ள வருஷத்தில் 2 வாட்டி தான் இந்த முறை நடக்கும். இப்போது கன்னியாகுமரியை சூரியனுடைய குத்துக்கதிர் இன்றைய தினம் தொடுகிறது. மேலும் இது தமிழ்நாட்டின் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி வரையிலும் சென்னையை கடந்து ஸ்ரீகாகுளம் முதல் அந்த பக்கம் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவை தாண்டி போய் வட மாநிலங்களை போய் தொட்டுட்டு போகும். ஏன் உத்தரப்பிரதேசம் ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து ஒரு ஐடி சிசடுன்னு சொல்லுவோம். நீங்கள் சூரியனை குத்துக்கதிர்னு பார்த்தீங்கன்னா சூரியன் குத்துக்கதிர், ஐடி சிசடுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் இதே காலகட்டம் தான். இப்போ இந்த மான்சூன்ஸ் ரீதியான இப்போ வந்து இன்னும் ஒரு மாதத்தில் மான்சூன் வரணும். ஏப்ரல் மாதம் இன்னும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 22 நாட்கள் தான், இன்னும் ஏப்ரல் மாதம் 21 நாட்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஏப்ரல் மாதத்துக்கு. அதுக்கு பிறகு மே மாதம் முடிந்து விட்டால் தென்மேற்கு பருவமழை இந்தியாவில் தொடங்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போது இப்போதே தொடங்கினால்தான் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி தான் சென்னையே தாண்டுது.
அப்போ வந்து சவுத் இந்தியாவை தாண்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் முழுவதும் ஆகும். நார்த் இந்தியாவை தொடுறதுக்கு வந்து மே மாதம் ஃபஸ்ட்டு வீக் ஆகலாம். மே மாதம் லாஸ்ட் வீக் ஆகலாம். அப்போ ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் தான் இது கொல்கத்தாவை தாண்டி வட இந்தியா பகுதிகளை நோக்கி, அதாவது கேதார்நாத்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியை நோக்கி நகரும். அப்படி இருக்கிறனால இப்போ வரைக்கும் நம்ம சூரியனை குத்துக்கதிரை வைத்தும் நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கிறது. அதன் காரணமாக தான் அடுத்த 24 மணி நேரத்தில் சுழற்சி, அதற்கு பிறகு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், டிப்ரெஷன், புயலுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு கணிக்கப்பட்டதன் அடிப்படையில் தாழ்வு மண்டலம் புயல் சின்னம் தான். நீங்கள் தாழ்வு பகுதினால அது புயல் சின்னம் தான், சுழற்சினால அது ஒரு புயல் சின்னம் தான். தற்போதைக்கு கனமழை, மிக கனமழை பொறுத்தவரையில் 12, 13, 14 தேதிகளில் தென் மாவட்டங்களில் அநேக இடங்கள், எல்லா இடங்களிலுமே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். 14 மற்றும் 15 தேதிகளில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலுமே பரவலாக மழை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். 16 மற்றும் 17 தேதிகளில் கேரளா மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கனமழையும் காற்று, சூறைக்காற்றுடன் கூடிய மழைப்பொழிவுகளும் இருக்கும். தென் தமிழகத்தில் வருகின்ற 12 மற்றும் 13 தேதிகளில் இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தொடர்ந்து ஒரு 5 தினங்களுக்கு குமரிக்கடல் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்கணும். மீனவர்கள் மீன்வளத்துறையிலிருந்து சார்பாகவே உங்களுக்கு அறிக்கை வரும். அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். 12ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்கணும். 16ஆம் தேதி வரைக்கும் கூட போகக்கூடாது. அரபிக்கடல் பகுதிகளுக்கும் நம்மளுடைய மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளுக்கும் போகக்கூடாது. பலமான சூறைக்காற்று இருக்கும். மழை பெய்யும் போது சூறைக்காற்றுடன் கூடிய மழையாக இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் வந்து வெப்பநிலை உயர்ந்திருக்கே தவிர்த்து எந்த ஒரு காற்று வீசியதில்லை. இனி வரக்கூடிய அடுத்த 5 தினங்கள் தென் மாவட்டங்களில் அவ்வப்போது பலத்த காற்று வீச தொடங்கும். தரைக்காற்றின் வேகத்தன்மை அடுத்த 5 தினங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் படிப்படியாக மழையின் தீவிரத்தன்மையும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், விழுப்புரம் வரைக்கும் மழை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் மத்திய மாவட்டங்களாம் திருச்சி, ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் நம்ம எதிர்பார்க்குறோம். பாலக்காடு ஜங்ஷன், பாலக்காடு பகுதிகளுக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். பர்டிகுலரில் அதிகமான வாய்ப்பு. ஏன்னா நிகழ்வு இது வந்து ஒரு பருவமழை காலம். இந்த காலகட்டம் இது இந்த ஒரு குறுகிய கால பருவமழை காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் டிப்ரெஷன் எங்கே இருக்கோ, ஒரு தாழ்வு பகுதி லோ ப்ரெஷர் எங்கே இருக்கோ அங்கே தான் மழையை கொடுக்கக்கூடிய சாதகமான நிலை அதிகமாக ஏற்படுகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ எதிர்பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்திற்கே நம்பர் 1 குமரி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் 18 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் தூத்துக்குடி இல்லைன்னா காயல்பட்டினம் பகுதியில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது.
திசையன்விளை மற்றும் அதனை ஒட்டிருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சில இடங்களில் 25 சென்டிமீட்டருக்கு மேலே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. 9ஆம் தேதி இன்றைக்கே சென்டிமீட்டருக்கு நாங்கள் புத்து மதிப்பாக தான் சொல்லியிருக்கிறோம். 4 சென்டிமீட்டர்லேருந்து 5 சென்டிமீட்டர் தான் ப்ரெடிஷன். ஆனால் நம்ம சொல்லியிருக்கிறது 18லேருந்து 22 சென்டிமீட்டர் நம்ம சொல்லியிருக்கோம். நம்மளுக்கு இதுக்கு முன்னாடியான அனுபவங்கள் இருக்கிறது. சிஸ்டம் எங்கே வந்தால் எப்படிப்பட்ட மழை கொடுக்கணும், டைரக்ஷன், விண்டு டைரக்ஷன்லாம் எப்படி அமையுதோ அதை பொறுத்து இருக்கும். அரபிக்கடல் 31 டிகிரி செல்சியஸை கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரியான ஒரு பெரும் உச்சத்தை நோக்கி எந்த ஒரு கடல் பகுதியும் நகரக்கூடாது என்பது நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா 31 டிகிரி செல்சியஸ் எல்லாம் எப்போ என்ன ஆகும்னு நம்ம சொல்லவே முடியாது. திடீர்னு புயல் உருவாகக்கூடிய காலகட்டம், திடீர்னு அதிகமான மழை பெய்யக்கூடிய காலகட்டமாக தான் இந்த 31 செல்சியஸ் அமையும். இப்போ இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை மிக அற்புதம். இதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இதற்கு முன்கூட்டி வரக்கூடிய இந்த குறுகிய கால பருவமழை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மார்ச் மாதம் 12, 22ஆம் தேதி ஃபஸ்ட்டு எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஃபஸ்ட்டு மார்ச் 12ஆம் தேதி ஒரு சிஸ்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அப்புறம் மார்ச் மாதம் 22ஆம் தேதி அதே நிகழ்வு தான். அதாவது மார்ச்சில் 8ஆம் தேதி வரலாம், இல்லைன்னா மார்ச் 12ஆம் தேதி வரலாம், இல்லைன்னா மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்கு மேலே வரலாம், அல்லது மார்ச் மாதம் 22ஆம் தேதிக்கு மேலே வரலாம். அப்படி இல்லைன்னா மார்ச் இறுதியில் வாய்ப்புகள் இருக்கும், ஆனால் அது குறைவாகவே இருக்குன்றது சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் மார்ச் 27ஆம் தேதிக்கு மேலேயும் ஒரு சாதகமான நிலை வந்தும் கூட அதுக்கான நிலை ஏற்படவில்லை. அதுவும் கரெக்டு தான். இப்போ ஏன்னா இனி வரக்கூடிய ஆண்டுகளில் மார்ச் மாதத்தில் அதிகப்படியான நிகழ்வுகள் வரும். லானின ஆண்டுகளில் இப்போ அடுத்த ஆண்டுகளே மார்ச் மாதத்தில் ஒரு டிப்ரெஷன் எதிர்பார்க்குறோம். அப்படி இருக்கிறதுனால இப்போ நம்ம வந்து நியூட்ரல் கண்டிஷன்ஸில் இருக்கும். வேர்ல்டில் உலகளவில் நியூட்ரல். அப்படி இருக்கிறதுனால சற்று அந்த நிகழ்வுக்கு பலவீனமாக இருந்தது. ஆனால் இனிமே வந்து இப்போ நிகழ்வுக்கு எந்த ஒரு நிகழ்வுக்கும் பலவீனமான ஒரு சூழ்நிலை இல்லை. நிகழ்வு வந்தால் அது நல்ல முறையாக வந்து நல்ல முறையாக மழை கொடுக்கக்கூடிய நிலை இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு 2 மாதங்களுக்கு காணப்படுகிறது. இப்போ ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் இந்த 2 மாதங்களுக்கு காணப்படுகிறது. ஜூன் மாதம் முதல் துவக்க வாரத்தில் தென்மேற்கு பருவமழை துவங்கும் போதோ அல்லது துவங்கிய பிறகோ ஒரு அரபிக்கடல் பகுதியில் ஒரு அதிதீவிர புயல், அதாவது போன வருஷம் உருவான மாதிரியே ஒரு அதிதீவிர புயல், அது குஜராத் அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு மாநிலங்களை நோக்கி நகர்வதற்கான, மேற்கு நாடுகளை நோக்கி நகர்வதற்கான ஓமன் அல்லது ஏமன், இந்த மாதிரி அரபு அமீரகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லைன்னா வங்கக்கடல் பகுதி எப்போனாலும் ரெண்டு பக்கம் ஒன்று உருவாகணும். இப்போ இல்லைன்னா வங்கக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு தாழ்வு பகுதியோ அல்லது ஒரு காற்று சுழற்சியோ நம்மளுக்கு முழுவதுமாக நல்லா அமைந்து அதற்கு பிறகு அது நல்ல மழைப்பொழிவு கொடுத்த பிறகு அது வந்து விலகி சென்று வங்கக்கடலை ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் புயல் அல்லது தீவிர புயல் அந்த அளவில் அது மேற்கு வங்கம் வங்கதேசத்தை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய புயல்கள் மே மாதத்தில் உருவாகிறது.
ஆனால் அந்த புயல்கள் தமிழ்நாட்டிற்கு வந்த புயல்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 100 ஆண்டுகளில் 8 புயல்கள் கிட்ட வந்திருக்கிறது. அதில் வந்த புயல்களில் 4 புயல் சென்னையில் 40 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர்லாம் கொடுத்தக்கூடிய ஆண்டுகள்லாம் இருந்திருக்கு. இந்த ஆண்டுகளில் புயல்கள் சென்னையை நோக்கி நெருங்கி தான் போகும். நெருங்கி போகும்போது ஒரு 10-12 சென்டிமீட்டராவது கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் காணப்படுகிறது. அதையும் நம்ம வரக்கூடிய நாட்களில் ப்ரெடிஷன் பண்ணலாம். இப்போ ஆரம்பிக்கிறதா இந்த மழை ஆரம்பிக்கிறது, இந்த சுற்றுலேருந்து தொடர்ச்சியாக மழை சுற்றுலாகவே அமையப்போகிறது தமிழகம் மற்றும் புதுவையில். இன்றைய தினம் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். நாளைய தினங்களில் ஓரிரு இடங்களில் ஒரு இரு இடங்களில் மழை. அதற்கு பிறகு 10ஆம் தேதியை விட 11, 12ஆம் தேதி தான் சிஸ்டம் ரெயின்ஃபால். இன்றைக்கி பெய்கிறது, நாளைக்கு பெய்கிறது ஈஸ்ட் விண்டு 11ஆம் தேதியிலேருந்து இருக்கிறது. நாளை மறுநாள் தான் புயல் சின்னம், புயல் சின்னத்தினால மழை இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் அது ஒரு விண்டு கன்வெக்ஷன்ஸ்னால தான் மழை இருக்கும். அப்போ 11, 12, 13 தான் உறுதியான புயல் மழை. அது வந்து வர்றதுக்கான வாய்ப்பு கன்ஃபார்ம். அதில் 95% எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தற்போதைக்கு ஆய்வுகள் தான் தொடர்கிறது. ஒருவேளை இது மன்னார் வளைகுடாவுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது வந்து இது குமரிக்கடல் பகுதியில் நிலை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, தீவிரமாகவும் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இல்லது இலங்கையோட திரிகோணமலை வழியாக வந்தால் கூட நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அது எப்படி வரப்போகிறது என்பது இது பருவமழையில் வர வேண்டிய நிகழ்வு தான். ஆனால் இது தற்போது வருவதற்கான காரணம் என்ன, நான் ஏற்கனவே மார்ச் மாதம் 12, 13ஆம் தேதியில் ஒரு நிகழ்வு எதிர்பார்த்திருந்தோம். அந்த நிகழ்வு தான் இப்போ வருவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்படுகிறது. மாதம், அதாவது நிகழ்வுக்கு மாத கணக்கு நேர கணக்கெல்லாம் கிடையாது. அதுக்கு எப்போ சாதகமான நிலை ஏற்படுகிறதோ அப்போது வந்துவிடும். இப்போ குறித்து வச்ச அலாரம் மாதிரி சொன்ன டயத்தில் வர்றது என்பது சரியான காலகட்டம் இருந்து நம்ம இன்றைக்கி ஒரு 10 நாளைக்கு அங்கிட்டு ஒரு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறோம்னா, இன்றைக்கி நம்ம புக் பண்ணுறோம்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 40% 50% தான் சான்சஸாக கொடுப்பாங்க. அதாவது வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் நம்மளை போடுவாங்க. அதே மாதிரி தான் சிஸ்டமும் அதுக்கு தகுந்த மாதிரி தான். அது வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் போடும். அந்த டேட்டில் சாதகமான நிலை இருந்தால் ஒரு 50% 40% தான் சான்சஸ். அதுக்கு மேலே வந்து எப்போ 95% 85% எப்போ வருதோ அப்போ தான் அதுக்கு ஃபுல் பவர்ஃபுல் இருக்கும். அப்போ தான் அதுக்கான சாதகமான நிலை காணப்படும். இப்போதும் சூரியனுடைய குத்துக்கதிர் 9ஆம் தேதி இன்றைய தினம் கன்னியாகுமரி முனையை தொடும்போதும் கூட அவ்வளோ பெரிய சாதகத்தன்மை இன்னும் இல்லை. ஆனால் இதுவே இன்னும் வந்து தென் தமிழகத்தை நோக்கி முழுவதுமாக நகர்ந்த பிறகே அந்த நிகழ்வுக்கு சாதகமாக ஏற்படுகிறது. அப்போது முழுவதுமாக கொடுக்கக்கூடிய தீவிரத்தன்மை சூரியனை குத்துக்கிறது தான். அந்த அட்மாஸ்பியரில் வரக்கூடிய அந்த விண்ட் கன்வெக்ஷனும் இதுக்கு பெரிய அளவுக்கு சாதகம். இப்போ இவ்வளோ விஷயங்கள் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால தான் இந்த தேதிகளில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு. தென் மாவட்டங்களில் இந்த உப்பளங்கள் பணிகள் கடந்த முறையே ஒரு 22,000 ஏக்கருக்கு மேலே பாதிக்கப்பட்டது. இந்த முறையும் அதுக்கு அது போன்று இருக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உப்பளங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் மற்ற மழையை இடையூறாக இருக்கக்கூடிய எந்த தொழில்களும் 12, 13, 14, 15, 16 தேதிகளில் தள்ளி வைப்பது தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு நான் அறிவிப்பு கொடுக்குறேன். ராமநாதபுரம் மற்றும் அந்த பகுதியிலேருந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணுங்கள். மீனவர்கள் இந்த தேதிகளில் கடலுக்கு மீன் பிடிக்க போக வேண்டாம். 12ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் மீனவர்கள் மீன் பிடிக்க போக வேண்டாம். மறு உத்தரவு வரும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.